இங்கே பெட்டிங் கிடையாது. இந்த சேனலில் வரும் அனைத்தும் kerala மாநில கணிப்பு மட்டுமே. Welcome to super Kerala guessing channel. இன்று வெற்றி பெற்ற அனைத்து அனைவருக்கும் என் உள்ளார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா fifty fifty Kerala lottery guessing இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணிப்பு பார்க்கலாம் வாங்க. All board all board numbers எட்டு நாலு ஒன்று, ஏ ஏபிசி ஏழு ஒன்பது அஞ்சு மூணு ஜீரோ நாலு, ஏ ஏழு ஒன்பது பி அஞ்சு மூணு சி ஜீரோ நாலு, A B B C A C boards numbers எண்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு தொண்ணூறு அறுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி மூணு எண்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்பது அறுபத்தி நாலு. இதுதான் எங்களோட கணிப்பு நண்பர்களே. தினம் ஒரு வெற்றி. இதுதான் fifty fifty Kerala lottery கெஸ்ஸிங்கோட கணிப்பு. டெய்லி வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள். மூணு நம்பர்ஸ் பார்க்கலாம் வாங்க. த்ரீ போர்ட்ஸ் நம் த்ரீ நம்பர் போர்ட்ஸ் இருபத் இரநூத்தி எழுபத்தஞ்சு ஐநூற்றி நாற்பத்தி எட்டு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி எட்டு அறுநூற்றி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபது நானூற்றி எண்பத்தி நாலு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எட்நூற்றி பதினாலு. இதுதான் எங்களுடைய கணிப்பு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.